Hi hello friends, once again welcome to my channel. இன்றைக்கி தேதி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் கேம் வந்து பார்த்திங்கன்னா டபுள்ஸ், ஓகேங்களா? கேம் வந்து டபுள்ஸ். அது வந்து எப்படின்னா ரெண்டுன்னு வந்தால் டபுள்ஸ், ரெண்டுன்னு வந்தால் டபுள்ஸ், ரெண்டுன்னு வந்தால் டபுள்ஸ், ரெண்டுன்னு வந்தால் டபுள்ஸ், ஸோ ரெண்டுன்னு வந்தால் டபுள்ஸ், இப்படி தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ ரெண்டு வந்திருக்கு. ஸோ நீங்கள் யோசிக்கவே தேவையில்ல. டபுள் ஜீரோலேருந்து டபுள் நைன் ஆலில் வச்சுக்கலாம். அதில் ஸ்பெசிஃபிக்காக என்ன நம்பர் வைக்கணும்னு பார்க்கலாம். பாருங்கள், இங்கே எட்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு ரெண்டு, எட்டுக்கு எட்டு, மூணுக்கு மூணு. ஸோ மெயின் வந்து பார்த்திங்கன்னா டபுள் மூணு கிடச்சிருக்கு. அதே மாதிரி டபுள் நாலு எடுத்துக்கோங்க, டபுள் அஞ்சு எடுத்துக்கோங்க, டபுள் ஜீரோ எடுத்துக்கோங்க. இதுதான் மெயின் டபுள்ஸ். ஸோ இதில் வந்து பாருங்கள், இந்த ஏழுக்கு ஏழு வந்துருச்சு, ஆறுக்கும் ஆறு வந்துருச்சு, நாலுக்கு நாலு வந்துருச்சு, இந்த நாலுக்கு நாலு வந்துருச்சு, ஒன்றுக்கு ஒன்று வந்துருச்சு, ஏழுக்கு ரெண்டு வந்துருச்சு. ஸோ அஞ்சுக்கும் அஞ்சு வர வாய்ப்பு இருக்குது, ரெண்டுக்கும் ரெண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா அதனால தான் அஞ்சும் கொடுத்துருக்கேன், ஜீரோவும் கொடுத்துருக்கேன். டபுள்ஸ் இந்த மூணு வந்து கொடுத்துருக்கேன். இந்த நாலாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா டூ டேஸில் வந்துடும். அதனால டபுள்ஸ் கேமுக்கு கொடுத்துருக்கேன். நாலாம் நம்பர் வந்து டூ டேஸ் ஃபாலோ, இன்றைக்கும் நாளைக்கும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, வர அதிக சான்ஸ் இருக்குது நாலாம் நம்பரு. அதே மாதிரி கட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா என்னோடய கட் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏழு, ஆல் போர்டு கட்டு ஏழு, லிமிட் ப்ளே, ஓகேங்களா? limited play பண்ணிக்கோங்க ஏழாம் நம்பரை. ஸோ கண்டினியூஸாக வீடியோ வரும் இனிமேல், டெய்லியும் பாருங்கள், வீடியோவை மிஸ் பண்ணாதீங்க.